சார், கில்லி மூவி எப்படி இருந்துச்சு?
சூப்பரா இருந்தது.
ஒரு என்ன, இப்போ 20 வருஷத்துக்கு அப்புறம் தளபதி வந்து ஸ்க்ரீனில் பார்க்குறீங்க.
சூப்பரா இருந்தது சார். இப்போ முன்னாடி விட இப்போ நல்லா இருக்கிற மாதிரி இருக்கு.
நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு.
இப்போ அது வந்து த்ரிஷாவோட கத்தியில் வந்து கழுத்துல வந்து கத்தி வைப்பாங்கல்ல,
ஆமா, அது ஹைலைட் சார்.
அது எப்படி இருந்தது?
செம்ம செம்ம சூப்பர்.
தியேட்டர்ல ஆடியன்ஸ் வந்து
செம்மையா கத்திருந்தாங்க. செம்மையா ஜாலியா இருந்தது சார். ரொம்ப சந்தோஷம், சூப்பரா இருந்தது.
இப்போ சார் வந்து கோட்டுக்கு அப்புறம் நடிக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க இல்லைங்களா?
ஆமா, அது ரொம்ப வருத்தமான விஷயம் தான். பாப்போம், ட்ரை பண்ணுவோம்.
இப்போ இந்த கில்லி மாதிரி கோட்டு படம் எதிர்பார்க்கலாமா?
கண்டிப்பா எதிர்பார்க்கலாம் சார். விஜய் படம் எப்பவுமே நல்லா இருக்கும் sir. Thank you, thank you very much.
Madam நீங்க?
சொல்லுங்க. ரொம்ப நல்லா இருக்கு படம், சூப்பரா இருக்குங்க.
20 வருஷத்துக்கு அப்புறம் விஜய் சார் வந்து ஸ்க்ரீன் பார்க்கும்போது எப்படி ஃபீல் பண்றீங்க?
நல்லா ரொம்ப பிடிக்கும் எங்களுக்கு விஜய்னா. எப்பவுமே நல்லா ரசிச்சு பார்ப்போம். ரசிச்சு பார்ப்போம்.
டிவியில் நிறைய முறை பார்த்துருப்பீங்க.
ஆமா.
இருந்தாலுமே கூட பெரிய ஸ்க்ரீன்ல பார்க்கும்போது எப்படி ஃபீல் பண்றீங்க?
ரொம்ப நல்லா இருக்கு படங்க, ரொம்ப பிடிச்சிருக்கு.
அப்படி போட்டு சாங் வரும்போது எப்படி இருக்கு?
ரொம்ப நாங்களே டான்ஸ் ஆடணும் போல இருக்குது, அந்த மாதிரி இருக்கு. ரொம்ப ஃபீலா இருந்து நல்லா இருக்கு படம். ரொம்ப ரசிச்சு பார்ப்போம்.
இப்போ கோட்டு படம் அடுத்த படம் வந்து ரிலீஸ் ஆகுதுங்களா? கில்லி மாதிரி எதிர்பார்க்கலாமா அந்த படம்?
ஆமா சார், நல்லா பார்க்கலாம். இல்லையே, அதை விட இன்னும் பெட்டரா பார்க்கலாம், எதிர்பார்க்கலாம். ஆமா.
கோட்டுக்கு அப்புறம் நடிக்க மாட்டேன், அரசியல் வர போறேன்னு சொல்லிட்டாங்கல்ல, அது எப்படி பாக்குறீங்க?
ஆ. அதுவும் எங்களுக்கு பிடிக்கும் சார். அவருக்கு நல்லா செஞ்சாருன்னா அதுக்கும் எதிர்பார்ப்போம்.
அரசியலுக்கு வந்து அவங்களுடைய சப்போர்ட் கிடைக்குமா?
ஆமா சார், எதிர்பார்ப்போம், எதிர்பார்ப்போம்.
நல்லா இருந்தது. நல்லா தானே.
ப்ரோ, மூவி
வேற லெவல் தல. ஸோ
ப்ரோ, படம் எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
படம் எப்படி இருக்கு?
வேற லெவல், நான் சொல்ல தேவையில்ல.
சொல்லுங்க சொல்லுங்க.
வேற லெவல், நான் தளபதி படம்லாம் சொல்ல தேவையில்ல.
அந்த படம் ரிலீஸ் ஆகும்போது நீங்க போனீங்களா?
இல்ல இல்ல, டிவில பார்த்ததுதான்.
டிவியில் பார்த்துட்டு ஃபர்ஸ்ட் டைம் ஸ்க்ரீன்
ஆமா, ஆனா சொல்ல தேவையில்ல, வேற லெவல் தரமா இருக்கு.
விஜய் சாருக்கும் அவங்க தங்கச்சிக்கும் அந்த
மஜா.
படம் எப்படி இருக்கு? மேடம், படம் எப்படி இருக்கு?
சூப்பர்ண்ணா.
நல்லா இருக்கா? மாசம் மாசம். படம் எப்படி இருக்கு?
வேற லெவல், வேற லெவல், Goosebumps தான். தரமா இருந்தது படம்.
ஃபர்ஸ்ட் டைம் ஸ்க்ரீன்ல பாருங்க.
இல்ல இல்ல, நான் நிறைய டைம்
டிவில பார்த்துருக்கீங்க, ஸ்க்ரீன்ல தான் ஃபர்ஸ்ட் டைம்.
வேற லெவல், செம்ம மாசு தளபதி.
ப்ரோ
பார்க்கலாம்.
சார், படம் எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு சார். 20 இயர்ஸ்க்கு முன்னாடி பார்த்தா திரும்பவும் பார்க்குறேன்.
ப்ரோ, படம் எப்படி?
மஜானா மஜானா மஜானா.
வேற மாதிரி ரீ ரிலீஸ், சூப்பரா இருந்ததுண்ணா.
ஃபர்ஸ்ட் டைம் இப்போ பசங்கெல்லாம் வந்து ஃபர்ஸ்ட் டைம் ஸ்க்ரீன்ல பாருங்க விஜய் சார் 20 வருஷத்துக்கு அப்புறம் எப்படி ஃபீல் பண்றாங்க?
ஜாலியா ஃபீல் பண்றாரு, ஜாலியா ஃபீல் பண்ற. எப்படி ஃபீல் பண்ற சொல்லு, எப்படி ஃபீல் பண்ற வா சொல்லு.
எப்படி இருந்தது படம்? படம் எப்படி இருந்துச்சு? படம் எப்படி இருந்துச்சு? விஜய் சார் எப்படி இருந்தாரு?
நீ நான் சொல்லிட்டேன், நீ சொல்லு எப்படி இருக்குதுன்னு சொல்லு. நல்லா இருந்தா எப்படி இருக்குது
விஜய் சார் எப்படி இருந்தாரு? நல்லா இருந்தாரா? சொல்லுங்க.
சொல்லு. நல்லா இருந்தாரா? நல்லா இருந்தது.
வேற லெவல்ல இருந்துச்சு. ஜஸ்டிஸ் ஃபார் முத்துப்பாண்டின்னு தான் சொல்லணும். தளபதி வந்து வேற லெவல் தான். பட் முத்துப்பாண்டி வந்து செம்மையா பண்ணிருக்கிறாங்க. திரும்பியும் ஸ்கிரீன்ல பார்க்கும்போது சூப்பரா இருந்தது.
இப்போ அந்த பிரதர்க்கும் சிஸ்டர்ஸ்க்கும் அந்த காம்பினேஷன்ல எப்படி இருந்துச்சு டெல்லி சாரோட?
இந்த மாதிரி எல்லார் வீட்லயும் நம்ம வீட்லயும் நடக்கும். அந்த ஸ்கிரீன்ல தளபதி அப்படின்னும் போது இன்னும் கியூட் கியூட்டா அப்படி இருந்தது.
உங்களுக்கு அந்த இன்டர்வல் பிளாக்ல த்ரிஷா மேடம் கத்தி வைக்கும்போது எப்படி ஃபீல் பண்ணீங்க?
இந்த படம் வந்து ஸ்கிரீன்ல பார்க்கும்போது அந்த ஃபர்ஸ்ட் டைம் நம்ம பாக்குற அந்த எக்ஸ்பீரியன்ஸ், அந்த த்ரில்லிங் தான் இருந்தது.
எப்படி தியேட்டர் எக்ஸ்பீரியன்ஸ்ல மக்கள் எப்படி என்ஜாய் பண்ணாங்களா?
பயங்கரமா என்ஜாய் பண்ணாங்க. எல்லாத்துக்குமே விசில் சவுண்டு, கிளாப்ஸ் அதெல்லாமே இருந்தது.
இப்போ இந்த மாதிரி கபடி எல்லாம் இப்போ ப்ராக்டிக்கல்ல எங்கேயாவது பாக்குறீங்களா? கபடி இல்லை, படத்துல பார்த்தது ஓவராலா இந்த படம்னா நீங்க எவ்வளவு மார்க் கொடுப்பீங்க?
இல்ல, பாக்கறதில்ல. ஆமா, நோ. திருப்பி ரீ ரிலீஸ்க்கு வந்து என்னதான் சன் டிவில நம்ம பார்த்தா கூட தியேட்டர்ல பார்க்கும்போது 10.10 கொடுக்கலாம்.
10 10.
ஆமா, ஒரு மாதிரி கூஸ் பம்ப்ஸா தான் இருக்குது.
இந்த படம் எங்க பாத்தீங்க?
இல்ல, பாத்துருக்கேன். இதே தேட்டர்ல தான்.
இதே தேட்டர்ல நேத்தா
ஆ, நேத்தெல்லாம் கிடையாதுண்ணா.
அது
ஃபர்ஸ்ட்
ரிலீஸ் ஆகும்போது?
ரிலீஸ் ஆகுறப்போ
ரிலீஸ் ஆகும்போது.
ஓகே. இப்போ நீங்க நடுவுல வந்து டிவில வந்து நிறைய முறை பார்த்துருந்தாலும் கூட இப்போ மக்களோட
ஆ,
நான் தான் சன் டிவில பார்த்தாலும் தேட்டர்ல பாக்குற மாதிரி வராது இல்ல.
வராது. இப்போ மக்களோட மக்கள் பார்க்கும்போது ரெஸ்பான்ஸ் எப்படி இருந்தது?
செம்ம வைபா, செம்ம வைபா
செம்மையா இருந்தது.
செம்மையா இருந்தது.
ஆ,
கூஸ் பம்ப்ஸ் இருந்துச்சு.
இப்போ அந்த ஃபர்ஸ்ட் சாங்ஸ் வந்து வரும்போது
எல்லா சாங்கும் செம்ம வைப் பண்ணோம்.
கிளைமேக்ஸ் சாங்கு அப்படி போடு.
இன்னும் அப்படி போயிட்டு ஃபுல்லா டான்ஸ் தான்.
இன்னும் சூப்பரா இதெல்லாம் தரமா இருந்தது.
மஜாவா இருந்துச்சு, தரமா இருந்துச்சு.
இப்போ குழந்தையிலேருந்து பெரியவங்க வரையும் வந்து இப்போ தியேட்டருக்கு வந்திருக்காங்க, பார்க்க முடியுது.
ஆ,
எல்லாரும் என்ஜாய் பண்ணலாம்.
உள்ள இப்போ ஃபர்ஸ்ட் 20 வருஷம் முன்னாடி ரிலீஸ் ஆகும்போது ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ பார்க்கும்போது தியேட்டர்ல டைலாக்கே புரியாது.
அப்ப கூட அந்த வைப் இருக்காது.
பட் இப்போ வந்து எப்படி சவுண்டு இருக்கா இல்லை தியேட்டர்ல ஒரு
ம் ம்.
எல்லாமே தரமா இருக்கு.
எல்லாமே தரமா இருந்ததுண்ணா.
இல்லை? ஃபர்ஸ்ட் டைம் படம் ரிலீஸ் ஆகும்போது ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ வந்து டைலாக்கே கேட்காது, விசிலாக பறக்கும்.
ஆமா ஆமா,
இப்போ பார்க்கும்போது தியேட்டர்ல டைலாக் கேட்டா விசில் பறந்துதான்
எல்லாமே பாக்குற மாதிரியும் இருந்தது, வைப் பண்ற மாதிரியும் இருந்தது, எல்லாமே தரமா இருந்தது.
ரெண்டுமே
எல்லாமே இருக்குது.
தரமா இருந்தது.
சார் 20 இயர்ஸ் முன்னாடி பார்த்தேன் சார்.
ஆ
அதே கிரேஸ், அதே இது, அது அவரால் மட்டும்தான் முடியும். ஒன் மேன் ஷோ தான் விஜய் தான்.
ஆ இப்போ நீங்கள் வந்து ஃபர்ஸ்ட் டைம் பார்த்துருக்கும்போது பேச்சுலராக பார்த்துருப்பீங்க.
இப்போ ஃபேமிலியோட பார்க்குறேன் சரி.
இப்போ ஃபேமிலியோட குழந்தைலாம் எப்படி என்ஜாய் பண்ணாங்க?
எங்களுக்கு ஒரு குழந்தை என்ஜாய் பண்ணாரு. எங்களுக்கு இன்னொரு சென்டிமெண்ட்டாக இருக்குது.
ஆ
என் ஃபர்ஸ்ட் பையனுக்கு நான் மெர்சல் பார்த்தேன் இங்க.
ஓ
இப்போ செகண்ட் பேபி இருக்கா வர போகிறாங்க. நான் கில்லி பார்த்துருக்கேன்.
okay okay, super sir, all the best. Madam நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணுறீங்க?
நல்லா இருந்துச்சு படம்.
ஆ சூப்பர்.
விஜய்னாவே சூப்பர் தான்.
இப்போ நீங்கள் த்ரிஷா மேடமோட அந்த இன்ட்ரோல் பிளாக்ல வந்து கழுத்தில் கத்தி வைப்பாங்க.
ம்.
அந்த சீன் வந்து நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணீங்க? தியேட்டரில் எப்படி இருந்துச்சு சவுண்ட் எல்லாம்?
செமையா இருந்துச்சு. மாசி.
பிரகாஷ் ராஜோட ஹாய் செல்லம்ன்ற மூமெண்ட் எல்லாம் எப்படி என்ஜாய் பண்ணீங்க நீங்கள்?
ம், நல்லா இருந்துச்சு.
இது ஃபர்ஸ்ட் டைம் தியேட்டரில் பாருங்க நீங்கள்?
இல்ல இல்ல, ஆல்ரெடி படம் புதுசுலயே நான் வந்தவொடனே பார்த்துருக்கேன்.
நீங்கள் பார்த்துட்டீங்க,
இப்போ இதுவும் பார்த்தது நல்லா இருந்துச்சு.
ஹாப்பி.
ஹாப்பி.
பாப்பா எப்படி இருந்துச்சு படம்?
நல்லா இருந்துச்சு. நல்லா இருந்துச்சு.
நீங்கள் எப்படி விஜய் சார் நல்லா டான்ஸ் பண்ணாரா?
நல்லா பண்ணாங்க.
நீங்கள் என்ஜாய் பண்ணீங்களா?
அவர் நேம் எது வச்சு வச்சேன்னு கேளுங்க.
உங்கள் நேம் என்ன?
சொல்லுங்க.
டி சுஜய்.
இங்கே பாருங்க, டிவியில் வருவீங்க.
சொல்லுங்க.
ஆ,
டி சுஜய்.
சுஜய்.
சுஜய். ஓ, Vijay.
விஜய்னு வச்சுதான் அவருக்கு சுஜய்னே வச்சோம். நாங்கள் ஃபேன்னால.
Okay sir, all the best. Movie Ghilli எப்படி இருக்கு? ப்ரோ, மூவி எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
படம் எப்படி இருக்கு?
சூப்பர்.
சவுண்ட் எல்லாம் எப்படி சார்?
நல்லா கிளியரா இருக்கு.
விஜய் சார் வந்து 20 வருஷத்துக்கு அப்புறம் ரிலீஸ் ஆயிருக்கு.
ஆமா, அப்போ பார்த்தா நல்லா ஜாலியா இருக்காங்க, என்ஜாய் பண்றாங்க.
தேட்டர் ஆடியன்ஸ் எப்படி ரெஸ்பான்ஸ்? படம் எப்படி இருக்கு மேடம்?
படம் ஜாலியாக இருக்குது சார்.
ஜாலியாக இருக்கு.
சூப்பராக இருக்குது படம்.
இப்போ 20 வருஷத்துக்கு அப்புறம் படம் ரிலீஸ் ஆயிருக்கு இல்லைங்களா?
ஆ,
எப்படி இருக்கு தேட்டரில் ஆடியன்ஸ்?
நல்லா இருக்கு.
நீங்கள் என்ஜாய் பண்ணீங்களா? நிறைய முறை டிவியில் பார்த்துருப்பீங்க, பட் இருந்தாலுமே கூட பெரிய ஸ்க்ரீனில் எப்படி இருக்கு?
என்ஜாய் பண்ணுங்க. ஆ, சூப்பராக இருக்குது சார்.
விஜய் சாரோட அந்த டான்ஸ் மூமெண்ட்லாம் எப்படி?
கில் சூப்பராக இருக்குது.
பிரகாஷ் ராஜ் காம்பினேஷன் வரதுல
சூப்பராக இருக்குடா.
மூவி எப்படி இருக்கு
நல்லா.
மேடம்? படம் எப்படி இருக்கு?
நல்லா.
நல்லா இருந்துச்சு.